அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு கெடு பலனுக்கு பதிலாக மாறாக சுப பலனை எப்படி கொடுக்கும்? ஒரு இருள் இருக்கிற இடத்துல ஒரு லைட்டை போட்டோம்னா எப்படி வெளிச்சம் வந்துடுதோ, அந்த வெளிச்சம் அந்த மூளை தான், அது இடுப்பு தான், அது ஜன்னல் தான் பார்க்காம எல்லாம் எங்கே பரவுதோ அந்த மாதிரி பலனை கொடுக்கக்கூடியதாக அந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்குது. ஆண்கள் கோர்ட்டு கேஸு வழக்கில் தீர்ப்பு கிடைக்காம அலையிறவங்க, தகப்பனாருடைய உடல்நிலையில் பாதிக்கப்பட்டு அதனால் அவஸ்தையை சந்திக்கிறவங்க, தன்னுடைய பூர்வீக சொத்தில் இட இடர்பாடுகள் இடைஞ்சல் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்போ அதிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு.
நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம்.
சார், நான் ரொம்ப நொந்து போயிருக்கிறேன் சார். மீனராசிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல சார். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தன்னுடைய ஜாதகம், பொது பலன் இதெல்லாம் போக இந்த மாத பலனை நம்ம ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு சில நேரம் கிரகங்கள் அடுத்தடுத்த வீட்டில் இருந்தால் கிரக மாளிகா யோகம்னு அதுக்கு பேர். இந்த கிரக மாளிகா யோகத்துக்கு நிறைய விளக்கங்கள் இருந்தாலும் அது மீனத்தில் ஆரம்பித்து மிதனத்தில் முடியுது. அது அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு கெடு பலனுக்கு பதிலாக மாறாக சுப பலனை எப்படி கொடுக்கும்? ஒரு இருள் இருக்கிற இடத்துல ஒரு லைட்டை போட்டோம்னா எப்படி வெளிச்சம் வந்துடுதோ, அந்த வெளிச்சம் அந்த மூளை தான், அது இடுப்பு தான், அது ஜன்னல் தான் பார்க்காம எல்லாம் எங்கே பரவுதோ அந்த மாதிரி பலனை கொடுக்கக்கூடியதாக அந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்குது. ஆண்கள் கோர்ட்டு கேஸு வழக்கில் தீர்ப்பு கிடைக்காம அலையிறவங்க, தகப்பனாருடைய உடல்நிலையில் பாதிக்கப்பட்டு அதனால் அவஸ்தையை சந்திக்கிறவங்க, தன்னுடைய பூர்வீக சொத்தில் இட இடர்பாடுகள் இடைஞ்சல் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்போ அதிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. தன்னுடைய தகப்பனாருக்கு உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கு வைத்திய செலவு இருப்பதனால் தகப்பனாரை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறது பின்வரும் காலங்களில் நமக்கு தோஷத்தை ஏற்படுத்தாது, நம்ம பிள்ளைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாது. தன்னோட பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்கறதுக்கு கிரகநிலை சாதகமாக இருப்பதனால் மகள் மகளிகள் திருமணத்துக்கு உண்டான காலகட்டத்தில் இருந்தால் அவளுடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா செலவை சுப செலவாக மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. நெடுநாட்காக தொழில்துறையில் உங்களை ஏமாற்றிட்டு இருந்தவன் வர வராத பணம் இதெல்லாம் இப்போ நடைமுறைக்கு வந்துடும். வாக்குவாதத்தை வேணாம், வாய் மேலே இனிமையை கூட்டி கேளுங்க. இரண்டு தொகையாக அந்த பணம் உங்ககிட்ட கேட்டக்கூடிய அமைப்பு வந்துடும். தொழில்துறையில் மந்த நிலையிலிருந்து மாறும். பழைய வாகனங்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதை மாற்றுங்க. பொருளாதார சூழ்நிலையாக முடியாதுங்கிறவங்க அந்த வாகனத்தை பராமரிப்பு பண்ணி இயக்கும் பொழுது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸுக்கெலாம் போகாமல் இருப்பது கெடுபலன்களை குறைக்கும்.
பெண்களுக்கு ஆண்களுக்கு சொன்னது எல்லாம் அத்தனையும் பொருந்தும் என்றாலும் கூட எதுலையும் பிறகு முன்ஜாமீன் போடாதீங்க. யார் எது பெருசாலும் வாயை அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. வாக்கை கொடுக்காதீங்க, வாய் மேலே பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க. அவங்கவுங்க பேசுனதை அவங்கவுங்களே அனுபவிக்கிறதை நீங்கள் உங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. அப்படி ஒரு கிரக நிலையெல்லாம் இருக்குது. அதனால் மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வைகாசி மாதம் நான் சொன்ன விஷயத்தை செஞ்சாலே போதும். மாணவ மணிகளுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. பெரியவங்களுக்கு தான் கிரக கோளாறு தடக்கம் இருந்தாலும் மாணவ மணிகளுக்கு ஒன்றும் குழப்பம் கிடையாது. அது குருவோடைய வீடு, அது குரு பெயர்ச்சியும் நடந்திருக்குது. சில கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் சில கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் செயல்படுத்தாமல் இருக்கக்கூடிய ஒரு கட்டம் மாறி இனி செயல்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு என்பதால் மீனராசியில் இருக்கிறவங்க இந்த வைகாசி மாதத்தில் கண்மணிகள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. குழந்தைகளுக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை, விளையாட்டு புத்தியாகவே இருக்கும். அதை கண்டித்து வளர்க்குறது, ரொம்ப கண்டிப்பு இல்லாமல் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறது மேலும் சுப பலனை கொடுக்கும். இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இப்போ இருக்கிறவங்க வர மாதிரியே கஷ்டம் இருக்காது. மாதாக சுப பலன்கள் வருட பலன்கள்லாம் மாறுங்கிறதுனால அது ஒரு சுப பலன் கிடைக்கும். அதனால் தாராளமாக குழந்தைகள் பிறந்துக்கலாம். கலைத்துறையினர் அரச அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை, சுமாராகவே போய் கொண்டு இருக்கும். மந்த கதியாக இருக்காது. அதே நேரத்தில் துரிதமாக நடவடிக்கை எடுக்காது. வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்திகள் வருவதற்கும் வெளிநாட்டு மூலிமா பொருளாதார வளர்ச்சி காண்பதற்கும் ஏச மாதமாக இந்த மாதம் இருக்குது. விவசாயிகளுக்கு பதினஞ்சாம் தேதி முடிக்க சுமாரான பலன்களும், அதுக்கு மேலே மழை யூரியா தட்டுப்பாடு இருக்கிறவங்களுக்கு விவசாயத்துக்கெல்லாம் அந்த விவசாய சம்மந்தப்பட்ட பொருட்களை வச்சு அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இருக்குது. பொருளாதாரம் செலவினம் செலவு செலவினமாகவே இருக்குதும். எதையும் மனைவி கையில் கொடுத்து வாங்கி செய்யும் பொழுது தானாதிபதி யோகம் கிடைக்கும். அது மூலிமா தொழில் அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே போல் காலதாமத திருமணம் உள்ளவங்க, அதில் குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ளவங்களாம் ஒரு தடவை பெருமாள் கோயில் சென்று அந்த பெருமாளுக்கு டைமண்ட் கல்கண்டு வச்சு அர்ச்சனை பண்ணி அதை வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து நீங்களும் அதை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு திருமண தடைகள்லாம் நிவர்த்தி ஆகி இரண்டாவது திருமணத்துக்கு திருமணம் அமையும். ஒரு கால காலதாமதமாக திருமணம் நடத்துறவங்களுக்கும் இந்த ப பரிகாரம் பொருந்தும். குடும்பம் முடிக்க மன்னார்குடி ராஜகோபால் சாமியை போய் வணங்குறது மேலும் சுப பலனை கொடுக்கும். தனக்கு ஒருத்தர் பிடிக்கவில்லை என்றால் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று உங்களுடைய வேலையை பாருங்கள். அவங்கள ஜாடமடையாக குறை சொல்வது, அவங்களே கெதின்னு சொல்லி அவங்களே ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ரிப்பீட் ஆகி அப்புறம் திருப்பி உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால் வாயை சுருக்குங்கள், வெற்றியை பெறுங்கள். எல்லா வகையிலும் விவசாயிகள் மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரு சுபிட்சமான பலனை கொடுக்கக்கூடியதாக இந்த வைகாசி மாதம் இருக்குது. அது குறிப்பாக மீனராசிக்கு.
இந்த மீனராசிக்காரர்கள் மன்னார்குடி ராஜகோபால் சாமி கோயிலுக்கு ஆண் பெண் குழந்தைகள் அத்தனை பேர் ஒரு தடவை செல்லுங்க. அவங்களுக்கு ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிக்கோங்க. படிக்காதவங்களுக்கு படிப்பு வரும். வெளியில் கடன் வராதவங்களுக்கு கடன் வரும். அது கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மூலிமா வாங்கின கடனை அடைச்சிடலாம். அது இன்னொரு கடன் வாங்காதீங்க, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. கடந்து தொழில்துறையை இன்னும் சிறப்புப்படுத்துங்க. தொழில்துறை கேட்டாலே செய்யக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்குது. உடன் பிறந்தவர்களும் சற்று கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. குடியிருக்கிறவங்களோட அவங்களுடைய நடவடிக்கையை வச்சு அவங்க தவறானவங்கன்னு முடிவு பண்ணாதீங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவு தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு கொண்டு வாங்க. இதெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு வைகாசி மாத பலன்களில் பொருந்தும் என்பதை நினைவில் கொண்டு உங்கள் அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இந்த வைகாசி மாதம் ஒரு பொற்காலம் அல்ல என்றாலும் கூட ஒரு பொன்னான காலம் என்பதை நினைவில் கொள்க. ஆக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த தமிழ் மாத வைகாசி மாத பலன்களை எந்த கிரகம் எதில் உட்காந்தா என்ன செய்யும் அப்படிங்கிறது இல்லாமல் எந்தெந்த கிரகத்துடைய தாக்கமும் வேலையும் என்பதை தென்னந்தெளிவாக கொடுத்துருக்குறோம். இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயங்களும் கோயிலும் சொல்லியிருக்கிறோம். அதை முறையாக வணங்கி செல்ல இயலாதவர்கள் அதனுடைய ஃபோட்டோ வாங்கி வச்சு வணங்கி கொண்டு வரும் பொழுது இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் வைகாசி மாதம் வைராக்கியம் நிறைந்த மாதமாக, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அமை மாதமாக, அதி அற்புத மாதமாக அமையும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.
இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து பத்து நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம்.
ஆலயம் இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதை இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வில் சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும், கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.